நீயும் நானும் ஒரே இனம், அதற்காக என் வாக்கு உங்களுக்குத்தான் என்று சொல்லிவிட்டு டால்வாண்டி ஜெயில் சிங்குக்கு வாக்களிக்கிறார். சிறையிலே இருந்து வந்து அங்கே இனம் பேசுகிறது, இனப்பற்று பேசுகிறது. ஆனால் நம்முடைய இனத்தை பற்றியே திரும்ப திரும்ப பேசுகிற தமிழ் காவலர்கள், தமிழுக்காகவே உயிரை கொடுப்பதற்கு நினைப்பவர்கள், அடுத்தவன் உயிரை தமிழுக்காக கொடுப்பதற்கு இவர்கள் தூண்டி விடுவார்களே தவிர இவர்களில் யாராவது ஒருவர் தமிழுக்காக உயிர் கொடுத்திருக்கிறார்களா என்ன? எந்த திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய தளபதிகளுடைய குடும்பத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்களில் யாராவது ஒருவர் சின்னசாமியாக இருந்திருக்கிறாரா, சிவலிங்கமாக இருந்திருக்கிறாரா? அதெல்லாம் கிடையாது. தூண்டி விடுவதோடு சரி. ஆனால் உண்மையில் இனப்பற்று இருந்திருந்தால் இந்தியா முழுவதும் செல்வாக்கு செலுத்துகிற ஒரு மகத்தான தமிழன் காமராஜ்.